Hi friends, வணக்கம் and welcome to Vijay D tech channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப தலைவிக்கு மாதம் 1000 ரூபாய், அதாவது கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் மாதம் ரூபாய் 1000 வர்றதுக்கு திரும்ப அப்ளை, அதாவது உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாம் மூலியமாக திரும்ப புதிய விண்ணப்பத்துக்கான ஏற்பாடு வந்து தமிழக அரசு செய்து வந்து இருக்காங்க. ஜூலை 16ஆம் தேதியிலேருந்து புதிய விண்ணப்பம் வந்து செஞ்சுன்னு வராங்க. அப்படி புதிய விண்ணப்பம் செய்தவங்களுக்கு இந்த 2 SMS வந்து விட்டதா, இது போல் 2 SMS வந்து வந்துருந்ததுன்னா கட்டாயமாக ரூபாய் 1000 உண்டு அப்படின்ற மாதிரி முதல்வர் தரப்புலேருந்து ஒரு அறிவிப்பாக வந்து வெளியாயிருக்கு. அது சம்மந்தமாக தான் இன்றைக்கி இந்த வீடியோவை டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதாவது கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணிவிட்டு பணம் வந்து ரெகுலராக வந்து வாங்கிட்டு வரீங்க. ஒரு சிலவங்க ஆரம்பத்திலே வந்து அப்ளை பண்ணதுக்கப்புறம் அவங்களுக்கு அப்ரூவல் ஆகும்போது 1000 ரூபாய் வந்து வாங்கும்போது ஒரு சில எஸ்எம்எஸ்லாம் வந்து வந்தது, அதாவது உங்களுடைய விண்ணப்பம் ஏற்கப்பட்டது அப்படின்ற மாதிரி. அது எது போல் எஸ்எம்எஸ் வந்து உங்களுக்கு வரும். இப்போ உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் கடந்த ஜூலை 15ஆம் தேதி, அதாவது முதல் நாளே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50,000க்கும் மேற்பட்டோர் வந்து தமிழ்நாடு முழுக்க முகாம்களில் வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க அப்படின்ற மாதிரி வந்து தகவல் வந்து வெளியாயிருக்கு. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் ரேஷன் கார்டு வந்து வாங்கணும். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே வந்து விடுபட்டிருந்து அப்ளை பண்ணாத விட்டவங்களும் அப்ளை பண்ணியிருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாம் வந்து அப்ரூவல் ஆகிருந்ததுன்னா எது போல் எஸ்எம்எஸ் வந்து வரும், இதுக்கு மேலே உங்களுக்கு பணம் வரப்போகுதுன்னா எது போல் எஸ்எம்எஸ் வந்து வரும், 1 ரூபா கிரெடிட்டட் மெசேஜ் வருமா, 1000 ரூபா மெசேஜ் எப்படி வந்து வரும், பணம் வந்து ஏற்கப்பட்டது, அதாவது விண்ணப்ப படிவம் ஏற்கப்பட்டதுன்னா எது போல் எஸ்எம்எஸ் வரும் அப்படின்றது சம்மந்தமாக டீட்டெயிலாக இன்றைக்கி இந்த வீடியோவில் எஸ்எம்எஸ் சம்மந்தமான டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் வந்து சொல்ல போகிறோம். அது மட்டும் இல்லாமல் கிரேஸ் பாயிண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோட லாஸ்ட்டில் முக்கியமான இன்ஃபர்மேஷன் ஒன்று வந்து சொல்லியிருக்கும். அது வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாத வந்து பார்த்தா மட்டும்தான் அது என்ன இன்ஃபர்மேஷன் வந்து சொல்லுவேன். அதனால் தயவு செய்து வந்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக வந்து பணம் வாங்குறவங்களுக்கும் அது மட்டும் இல்லாமல் இப்போ புதுசாக வந்து அப்ளை பண்ணவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத வந்து தெரிவிச்சுக்கிறேன். இப்போ இந்த வீடியோவை டீட்டெயிலாக வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை வந்து லைக் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கலைஞர் மகளிர் உரிமை திட்டம். இந்த திட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாம் மூலியமாக நிறைய பேர் வந்து பெண்கள் குடும்ப தலைவிகள் வந்து அப்ளை பண்ண வரீங்க. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் கிட்டத்தட்ட 1,16,00,000 பேர் வந்து பயனாளிகளாக வந்து இணைஞ்சு மாதம் 15ஆம் தேதியான அவங்களோட வங்கி கணக்கே 1000 ரூபாய் வந்து பெற்றுன்னு வராங்க. இப்போ நிறைய பேர் வந்து விடுபட்டிருந்தவங்க அடுத்து வந்து புதுசாக வந்து ரேஷன் அட்டை வாங்கினவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசனாக வந்து முகாம்களில் வந்து முக்கியமாக பயன்படுத்தி எல்லாருமே வந்து அப்ளை பண்ண வரீங்க. நம்ம ஏற்கனவே வந்து சொன்னது போல் முக்கியமான இன்ஃபர்மேஷனாக குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, மின்கட்டண ரசீது, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர், இதை ஃபுல்லாக வந்து கரெக்டாக கொடுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். இது எல்லா ப்ரூஃபும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற ஃபார்மலி வந்து கரெக்டாக வந்து கேட்டிருந்தாங்க. முக்கியமாக வந்து நீங்கள் மொபைல் நம்பர் பொறுத்த அளவுக்கு கரெக்டாக வந்து தொலைபேசி எண் பொறுத்த அளவுக்கு கரெக்டாக வந்து கொடுத்துருந்தா தான் இது போல் எஸ்எம்எஸ், அதாவது இன்றைக்கி வீடியோவில் சொல்ல போகிற எஸ்எம்எஸ்லாம் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்திலிருந்து உங்களுக்கு கரெக்டாக வந்து வரும். அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு உங்களுடைய ஃபார்ம் வந்து போயிட்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கான ஃபார்ம் அப்ரூவல் ஆயிடுச்சுன்னா இது போல் எஸ்எம்எஸ் இப்போ வரக்கூடிய வீடியோவில் நம்ம சொல்கிற அதாவது வீடியோவில் வரக்கூடிய இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து உங்களுக்கு எஸ்எம்எஸ்ஸாக வந்து வரும் அப்படின்றத டீட்டெயிலாக வந்து தெரிவிச்சுக்கிறேன். இந்த விண்ணப்பம் எப்படி வந்து அப்ளை பண்ணுறது அப்படின்றதையும் பழைய வீடியோவில் வந்து போட்டிருக்கேன், அதையும் வந்து பார்த்துக்குங்க. இந்த விண்ணப்ப படிவம் கரெக்டாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணதுக்கப்புறம் முகாம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாட்டமில் இருக்கிற ஒப்பிகை சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிழிச்சி தனியாக வந்து ரெசிப்ட் போல் வந்து கொடுப்பாங்க. அந்த ஒப்பிகை சீட்டு வந்து கம்பல்சரியாக நீங்கள் பத்திரமா வந்து வச்சுக்கணும். ஏதாவது மேல்முறையீடு இல்லை ஆஃபீஸில் போய் கான்டாக்ட் பண்ணால் கண்டிப்பாக இது வந்து தேவைப்படும் ரெசிப்டாக. அதில் ஒப்பிகை சீட்டு பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கு தனியாக வந்து கொடுக்குறாங்க. உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாமில் அப்ளை பண்ணுற அப்ளிகேஷனுக்கும் வந்து தனியாக வந்து கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி தான் ரெண்டு அப்ளிகேஷனோட ஒப்பிகை சீட்டு வந்து இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா வரிசை எண் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, மனுதாரரிடம் பெற்ற பதிவு எண் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, மேலே கொடுக்கப்பட்டுள்ளதுக்கு நடவடிக்கைக்காக எந்த தேதியில் வந்து பெறப்பட்டது விண்ணப்பம் அப்படின்றதை வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்திலிருந்து விண்ணப்பதாரரின் பெயர், குடும்ப அட்டை எண் இதெல்லாம் வந்து ஃபில்அப் பண்ணியிருப்பீங்க. அதையும் வந்து கீழே மென்ஷன் பண்ணி கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கான தங்கள் விண்ணப்பம் பெறப்பட்டுள்ளது அப்படின்றத தேதி வந்து மென்ஷன் பண்ணி உங்களுக்கு சீல் அடித்து சைன் வந்து பார்த்தீங்கன்னா அலுவலர் பெற்றவர் வந்து யாரோ அவங்களுடைய கையொப்பம் வந்து மென்ஷன் பண்ணி டீட்டெயிலாக வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த ரெசிப்ட் கம்பல்சரியாக வந்து வச்சிருந்தால் தான், அதாவது வந்து பெறப்பட்டுள்ள அப்ளிகேஷன் வந்து விண்ணப்ப படிவம் பெறப்பட்டுள்ளது அப்படின்ற ஒப்பிகை சீட்டு வச்சிருந்தால் உங்களுடைய பணம் வந்து வராத ஸ்டாப் ஆயிருது, இல்லை வந்து ஒன்றும் வந்து ரிசல்ட் தெரியலனா உங்களுக்கு வந்து தெரியும். ஒருவேளை வந்து உங்களுக்கு அப்ரூவல் ஆகிட்டு பணம் வந்து வரப்போகுது அப்படின்னா முதல் கட்ட எஸ்எம்எஸ்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி வணக்கம், கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கான உங்களுடைய விண்ணப்பம் பெறப்பட்டுள்ளது, குடும்ப அட்டை எண் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணி உங்களுடைய ஸ்மார்ட் கார்டில் 333 அப்படின்னு வந்து ஸ்டார்ட் ஆகும். அந்த குடும்ப அட்டை எண் நம்பரோட டீட்டெயிலான நம்பர் ஃபுல்லாக 12 டிஜிட் 13 டிஜிட் நம்பரை வந்து மென்ஷன் பண்ணி நன்றி tn government அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. முக்கியமாக நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பர், உங்களுடைய ரேஷன் கார்டு லிங்க் பட்ட மொபைல் நம்பர், அப்படி இல்லைனா ஆதார் கார்டு லிங்க் செய்யப்பட்ட மொபைல் நம்பருக்கு இதே போல் எஸ்எம்எஸ் வரும். அப்படி இல்லைன்னா நார்மலாக உங்களுடைய நம்பர் வந்து மென்ஷன் பண்ணாத, அதாவது வந்து குடும்ப அட்டை நம்பர் வந்து மென்ஷன் பண்ணாத, வணக்கம் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கான உங்களுடைய விண்ணப்பம் பெறப்பட்டுள்ளது tn government அப்படின்ற எஸ்எம்எஸும் வந்து வரும். இது போல் எஸ்எம்எஸ் வந்து உங்களுக்கு வந்திருக்கா அப்படின்னு வந்து செக் பண்ணுங்கள். ஒருவேளை வந்து வராத இருந்தாலும் வந்து பிரச்சனை இல்லை, வந்தவங்களுக்கு வந்து ஓகே, வராத இருந்தாலும் உங்களுக்கான அடுத்த எஸ்எம்எஸ் வந்து வருதா அப்படின்றத வந்து செக் பண்ணுங்கள். அடுத்தடுத்த எஸ்எம்எஸ் எது போல் வந்து வரும், ஏற்கனவே வந்து அப்ளை பண்ணிட்டு 2 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினவங்களுக்கு எல்லாருக்குமே இது போல் எஸ்எம்எஸ் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து தான் அடுத்தது வந்து ப்ராசஸ் வந்து நடைபெற்றிருந்தாங்க. இல்லைனா உங்களுக்கு இதே போல் எஸ்எம்எஸ் வந்து வருதா அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுடைய மொபைல் நம்பர் கரெக்டாக வந்து கொடுத்துருந்தீங்கன்னா அதில் எஸ்எம்எஸ்ஸாக வணக்கம் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் தாங்கள் விண்ணப்பம் செய்துள்ளீர்கள், தங்களின் குடும்ப அட்டை எண் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணிட்டு உங்களுடைய குடும்ப அட்டை ஸ்மார்ட் கார்டு எண்ணை வந்து மென்ஷன் பண்ணி இதற்கான விண்ணப்பம் பரிசு நிலையில் உள்ளது, கலாய்வுக்கு பின் உரிய முடிவு எடுக்கப்படும் அப்படின்ற எஸ்எம்எஸ் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பெறப்பட்டதுன்னு வந்து வரும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நிலுவையில் இருந்ததுன்னா உங்களுக்கு பரிசு நிலையில் உள்ளது, கலாய்வுக்கு பின் உரிய முடிவு எடுக்கப்படும் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணி உங்களுக்கு நன்றி tn government அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணுவாங்க. இது வந்து கலாய்வு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுத்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து கரெக்டாக அப்படின்றத வந்து 1 செகண்ட் வந்து செக் பண்ணுவாங்க. கலாய்வில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து ஒரு சில தாசில்தார் இல்லை விஏஓ வந்து கரெக்டாக வந்து வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை ஃபுல்லாக வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்து நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ப்ராசஸ் என்ன அப்படின்றது உங்களுக்கு வந்து தெரிய வரும். இது ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ஒன்று முடிஞ்சிடுச்சு, எல்லாமே வந்து அப்ரூவல் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு பணம் வரப்போகுது அப்படின்னா அடுத்த மெசேஜ் வந்து வரும். அது என்ன மெசேஜ்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற எஸ்எம்எஸ் தான் மகளிரின் உழைப்புக்கு அங்கீகாரம் அளிக்கும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் தாங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளீர்கள், வாழ்த்துக்கள் அப்படின்ற வாழ்த்துக்கள் எஸ்எம்எஸ் வந்து வரும். முதலமைச்சர் ஸ்டாலின்லேருந்து, அதாவது வந்து CM லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா CM தரப்புலேருந்து இந்த எஸ்எம்எஸ் வந்து அறப்படுறது போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்எம்எஸ் வந்து வரும். இதில் டீட்டெயிலான ஒரு எஸ்எம்எஸ் வரும். அது அடுத்த வீடியோவில் நான் வந்து கண்டிப்பாக வந்து மென்ஷன் பண்ணுறேன். இது போல் ஸ்மார்ட்டான எஸ்எம்எஸ் வந்து உங்களுக்கு வந்து வருதா ஸ்மாலா அப்படின்றத முதல்ல வந்து செக் பண்ணுங்கள். மகளிரின் உழைப்புக்கு அங்கீகாரம் அளிக்கும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் தாங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளீர்கள், வாழ்த்துக்கள் அப்படின்னு வந்து வரும். இது போல் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அக்கௌண்ட் ப்ராசஸ், நீங்கள் கொடுத்த டாக்குமெண்ட், உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் வந்து கொடுத்துருப்பீங்க முகாமில். அடுத்து ஆதார் கார்டில் டிபிடி ட்ரான்ஸ்ஃபர் மூலியமாக பேங்க் அக்கௌண்ட் வந்து லிங்க்கில் இருக்கும். அதில் வந்து கரெக்டாக வந்து பணம் வந்து சென்ட் ஆகுதா அப்படின்றத வந்து செக் பண்ணுறதுக்கு dear customer DBT government payment rupees 1 rupees credited அப்படின்னு வந்து உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ஒரு எஸ்எம்எஸ் வந்து வரும். உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த 1000 ரூபாய் வந்து அனுப்புறதுக்கு முன்னாடி டெஸ்டிங் ப்ராசஸ் போல் 1 ரூபா இல்லை 10 பைசா இது போல் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் பேங்க்கில் டிஃப்ரெண்ட் ருபீஸ் வந்து சென்ட் பண்ணி வந்து செக் பண்ணுவாங்க. ஏற்கனவே வந்து அப்ளை பண்ணவங்க, ஏற்கனவே கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் அப்ளை பண்ணவங்களுக்கு இதே போல் எஸ்எம்எஸ் வந்து வந்திருந்தது. அப்படி இல்லைனா மென்ஷன் பண்ணியே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எஸ்பிஐலாம் ஒரு சிலவங்க வந்து வந்திருக்கும், அவங்களுக்குலாம் மென்ஷன் பண்ணியே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அக்கௌண்ட் நம்பரை வந்து மென்ஷன் பண்ணி எஸ்பிஐ சேவிங் அக்கௌண்ட் மென்ஷன் பண்ணி credited by 1 rupees for Aadhaar based Kalaignar Magalir UR scheme அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணி எந்த ஸ்கீம்லேருந்து இருந்து டெஸ்டிங் ப்ராசஸ்க்கு வந்து அனுப்புகிறாங்க அப்படின்றதையும் வந்து உங்களுக்கு மென்ஷன் பண்ணி எஸ்எம்எஸ் வந்து வரும். மேக்ஸிமம் வந்து டிபிடி ட்ரான்ஸ்ஃபர்னு வந்து வரும். அப்படி இல்லைனா ACHR அப்படின்றது போல் இது போல் 3-4 எஸ்எம்எஸ் போல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து வரும். இது வந்து வரக்கூடிய நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா இது சம்மந்தமான டீட்டெயிலான வீடியோ வந்து நம்ம சேனலில் வந்து வரும். அதனால் மறக்காமல் வந்து ஃபாலோ பண்ண வந்தீங்கன்னா உங்களுக்கான இன்ஃபர்மேஷன் என்னன்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக வந்து தெரியும். இந்த எஸ்எம்எஸ் எப்படிலாம் வந்து வரும்னு. இது போல் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு 1000 ரூபாய் கிரெடிட்டட் மெசேஜ் டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா NACH அப்படின்றது மாதிரி கலைஞர் மகளிர் UR அப்படின்னு மென்ஷன் பண்ணி உங்களுக்கு 1000 ரூபாய் கிரெடிட்டட் மெசேஜ் ஒரு ஒரு மாதத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 15ஆம் தேதி ஆனால் கரெக்டாக வந்து பணம் வந்து கிரெடிட் ஆகிடும். இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஸ்கீம் ஆரம்பிச்சதுலேருந்து கிட்டத்தட்ட 20-22 தவணைக்கு மேலே வந்து போயின்னு இருக்குது. அது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 15ஆம் தேதி ஹாலிடேஸாக இருந்தாலும் ஒரு சில டைமில் வந்து வந்திருக்கு. பொங்கல் பண்டிகை ஒரு சில முக்கியமான நாட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே வந்து கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை பணத்தில் போடுறது கூட வந்து வாய்ப்பு இருக்குது. 10ஆம் தேதி 12ஆம் தேதி இது போல் கூட வந்து போட்டிருக்காங்க. அதனால் 15ஆம் தேதிக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கான பணம் வந்து வந்து ஏறிடும். ஏன் 1ஆம் தேதி 2ஆம் தேதி போடுறதுன்னா சம் பேங்க்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா சம்பளம் இது போல் வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்ஸ்லாம் 1ஆம் தேதியிலேருந்து 5ஆம் தேதி 10ஆம் தேதிக்குள்ளே வந்து ப்ரோக்ராம்லாம் நடக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பணம் அனுப்புறதுனால உங்களுக்கு 15ஆம் தேதி இந்த பணம் வந்து கிரெடிட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. மேலும் வந்து இந்த வீடியோவில் லாஸ்ட்டில் வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட் வந்து சொல்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். முக்கியமாக அவேர்னஸ் பாயிண்ட்டு. இதை வந்து ஸ்கிப் பண்ணாத வந்து பார்த்தவங்களுக்கு மட்டும் தான் வந்து இந்த இன்ஃபர்மேஷன் வந்து கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை வந்து மென்ஷன் பண்ணிக்கிறேன். என்னன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஓடிபி ஸ்கேம், அதாவது இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்து மூலயமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கால் பண்ணி குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் வழங்கும் திட்டத்தில் உங்களுக்கு வந்து அப்ரூவல் ஆயிடுச்சு, உங்கள் மொபைலுக்கு ஒரு ஓடிபி வரும், அதை வந்து சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மர்ம நபர்கள் வந்து மோசடி செய்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போ புதுசாக வந்து அப்ளை பண்ணவங்களும் சரி, இல்லை ரெகுலராக வந்து பணம் வாங்கின்னு வரவங்களும் இந்த மோசடியிலேருந்து கண்டிப்பாக வந்து தப்பிச்சிக்கங்க, அவேர்னஸாக வந்து இருந்துங்க அப்படின்றத நம்ம தரப்புலேருந்து டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணிக்கிறோம். அதாவது என்ன கொடுத்துருக்காங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் உரிமை திட்டத்தில் பயன்படுத்தி மர்ம நபர்கள் மோசடி, ஓடிபி கேட்டு மோசடியில் ஈடுபடும் கும்பலிடமிருந்து பெண்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படின்றத வந்து அறிவுறுத்தியுள்ளார்கள் தமிழ்நாடு அரசு. அது மட்டும் இல்லாமல் காவல்துறை சார்பாக கண்டிப்பாக வந்து இந்த ஓடிபி பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்திலேருந்தோ இல்லை வந்து உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் இருந்தோ எதுலேருந்தும் வந்து உங்களுக்கு ஓடிபி வந்து கேட்க மாட்டாங்க. நீங்கள் வந்து முகாமில் போயிட்டு அப்ளை பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னென்னலாம் வந்து மென்ஷன் பண்ணி கொடுக்குறீங்களோ அடுத்து ஒப்பிகை சீட்டு அப்படின்னு வந்து கொடுப்பாங்க. அதுக்கு மேலே எஸ்எம்எஸ் உங்களுக்கு வந்து அப்ரூவல் ஆயிடுச்சு, இல்லை வந்து உங்களுடைய இப்போ நம்ம ஏற்கனவே வந்து சொன்ன போல் எஸ்எம்எஸ்னால் அவங்க தான் வந்து உங்களுக்கு எஸ்எம்எஸ்ஸாக வந்து அனுப்புவாங்க. அதே போல் கால் பண்ணி வந்து மேக்ஸிமம் வந்து சொல்ல மாட்டாங்க. வெரிஃபிகேஷனாக கால் பண்ண வந்து வாய்ப்பு இருக்குது. அது அடுத்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக வந்து சொல்கிறேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஓடிபி சம்மந்தமாக எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் வந்து எந்த டாக்குமெண்ட்ஸும் வந்து கேட்க மாட்டாங்க. மொபைல் நம்பர் மூலியமாக ஓடிபி கேட்குறாங்களோ இல்லை கால் வந்து கேட்குறாங்க இல்லை ப்ரூஃப் வந்து கேட்குறாங்கன்னா கண்டிப்பாக வந்து கொடுக்காதீங்க. அது வந்து ஸ்கேமாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்றத டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணிக்கிறேன். இது வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலும் வந்து ஒரு கிரேஸ் பாயிண்ட்டாக இம்பார்ட்டண்டான இன்ஃபர்மேஷன் என்னன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே வந்து வரக்கூடிய வீடியோவில் கண்டிப்பாக வந்து கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் அஃபிஷியல் வெப்சைட் சம்மந்தமாக அப்டேட் வந்து கொண்டு வர போகிறாங்க. அது சம்மந்தமாகவும் நம்ம அப்டேட் பண்ண போகிறோம். அதனால் கண்டினியூவாக வந்து ஃபாலோ பண்ண வந்தீங்கன்னா இதில் எப்படி அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கு www.kmut.tn.government.in அப்படின்ற அஃபிஷியல் வெப்சைட்டே வந்து இருக்குது. அந்த வெப்சைட்டில் உங்களுடைய விண்ணப்பம் நிலையறிய அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்து ஸ்டேட்டஸ் உங்களுக்கு அப்ரூவல் ஆகிடுச்சா, உள்ள எஸ்எம்எஸ் வந்து இது வரைக்கும் நம்ம சொன்ன எஸ்எம்எஸ்லாம் வந்து வரலனா இதில் வந்து ஈஸியாக வந்து உங்களுடைய ஆதார் நம்பரை வந்து என்டர் பண்ணிவிட்டு ஓடிபி வந்து போட்டு ஈஸியாக வந்து ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ணிக்கலாம். இது சம்மந்தமாக தனியாக வீடியோ வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். வரக்கூடிய வீடியோவில் கண்டிப்பாக வந்து நம்ம மென்ஷன் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோட கமெண்ட் பாக்ஸ் கம்பல்சரியாக வந்து ஆனில் இருக்கும். யாருக்காவது அஃபிஷியல் வெப்சைட்டில் எப்படி வந்து ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ணணும், முகாமில் உங்களுடைய ஸ்டாலின் முகாமில் வந்து அப்ளை பண்ணவங்களாலும் சரி, இல்லை ஏற்கனவே வந்து அப்ளை பண்ணிட்டு பணம் வராதவங்களாலும் சரி, எப்படி வந்து ஸ்டேட்டஸ் செக் பண்ணணும் அப்படின்ற வீடியோ வந்து கேட்டிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக வந்து நாங்கள் போட்டதுக்கு கண்டிப்பாக வந்து ட்ரெயின் பண்ணுவோம். இந்த வெப்சைட்டை கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள். மேலும் வந்து கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் விண்ணப்ப படிவம் சம்மந்தமாக நிறைய பேர் இன்ன வரைக்கும் வந்து டவுட் வந்து கேட்டுன்னு வரீங்க. அதுக்கு பழைய வீடியோவிலே நம்ம டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். அதாவது அந்த அப்ளிகேஷனில் டீட்டெயிலாக வந்து உங்களுக்கான இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற அப்ளிகேஷன் தான். இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கூட டீட்டெயிலாக 1 செகண்ட் வந்து நீங்கள் படித்து பார்க்கலாம். அதாவது வந்து மேக்ஸிமம் என்னென்ன ஆவணங்கள் எடுத்து வர வேண்டும் அப்படின்றத வந்து குறிப்பாக வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அது அஃபிஷியல் வெப்சைட்லேயே நீங்கள் வந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் என்னென்ன ஆவணங்கள் என்னென்ன ஃபார்மில் வந்து என்னென்ன ஃபில்லப் பண்ணணும் அப்படின்றதையும் டீட்டெயிலாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து கொடுத்துருப்பாங்க. இதே போல் தான் நீங்கள் வந்து ஃபார்மில் வந்து ஃபில்லப் பண்ணுற மாதிரி இருக்கும் முகாமில். அதனால் 1 செகண்ட் வந்து இந்த ஃபார்ம் வந்து என்னென்ன ஆவணங்கள் எடுத்துகிட்டு வரணும், முக்கியமாக ஒன்றும் இல்லை, 4 ஆவணங்கள் வந்து எடுத்துகிட்டு போனீங்கன்னா மேக்ஸிமம் வந்து போதுமானது. ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, மின் கட்டண ரசீது, வங்கி பாஸ் புத்தகம். இதில் முக்கியமாக ஆதார் கார்டில் பிரைமரியாக ஒரு பேங்க் அக்கௌண்ட் லிங்க் ஆகிருக்கிற பேங்க் அக்கௌண்ட் பாஸ்புக்காக வந்து கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் ரெகுலராக யூஸ் பண்ணுற மொபைல் நம்பர், OTP வர மொபைல் நம்பர், அடுத்து வந்து ரெகுலராக ரீசார்ஜ் பண்ணி வச்சுக்கிற மொபைல் நம்பர், ஆதார் கார்டில் லிங்க் செய்யப்பட்ட மொபைல் நம்பராக கரெக்டாக வந்து கொடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு பணம் வரப்போகுது, இல்லை இந்த ஸ்கீமில் ஏதாவது அப்டேட் கொண்டு வராங்க, எப்போ பணம் ஏறப்போகுது அப்படின்ற SMS application approval ஆயிடுச்சுன்னா கூட இப்போ நம்ம சொன்ன எஸ்எம்எஸ்லாம் கரெக்டாக வந்து வந்து சேரும். அதனால் மொபைல் நம்பர் தான் முக்கியமானது. அதை கரெக்டாக வந்து கொடுத்ததுனாலே உங்களுக்கு பணம் வந்து ஸ்டாப் ஆகாத வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்றத நம்ம தரப்புலேருந்து டீட்டெயிலாக வந்து தெரிவிச்சுக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் எஸ்எம்எஸ் எது போல் வந்து வரும், 2 எஸ்எம்எஸ் எப்படி வந்து வரும், புதுசாக வந்து அப்ளை பண்ணவங்களுக்கு இதுக்கு மேலே என்னென்ன எஸ்எம்எஸ்லாம் வந்து வரும் அப்படின்றது சம்மந்தமாக டீட்டெயிலான வீடியோவை வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாத வந்து பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கட்டாயமாக வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் வந்து இந்த ஸ்கீமில் வந்து உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற திட்டத்தில் அப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா எது போல் எஸ்எம்எஸ் வரும் அப்படின்றத டீட்டெயிலாக வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் வந்து இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா, அதாவது மட்டும் இல்லாமல் வேறு ஏதாவது ஸ்கீம் சம்மந்தமாக டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ கீழே கமெண்ட் பாக்ஸில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். இந்த கமெண்ட் பாக்ஸை கம்பல்சரியாக வந்து ஆனில் தான் வந்து வச்சிருப்பேன். அதனால் கமெண்ட் பாக்ஸில் எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் மென்ஷன் பண்ணிங்கன்னா நாங்கள் உடனடியாக வந்து ரிப்ளை பண்ணுறதுக்கு தயாராக இருக்கும். நம்ம சேனலை மட்டும் தான் உடனடியாக வந்து கமெண்ட் பாக்ஸில் ரிப்ளை பண்ணுற சேனல். நீங்கள் பழைய வீடியோலாம் வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே வந்து டீட்டெயிலாக வந்து தெரிய வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கடைசி வரைக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்தது, பயனுள்ள தகவலாக இருந்ததுதான் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.